அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களின் இலவச தொலைபேசி எண்ணான நூற்றி எண்பத்தி ஒன்றை பற்றி பற்றிய கூடுதல் தகவல்களை பற்றி இப்போ பார்ப்போம். நம்ம நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு கால் பண்ணி என்ன மாதிரியான உதவியெல்லாம் நம்ம கேட்கலாம், அந் சமூக நலத்துறை மூலமாக நமக்கு என்னென்ன உதவிகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின கூடுதல் தகவலுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. அதாவது நம்ம ஒன் எயிட் ஒனுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப்புக்கெல்லாம் கால் பண்ணலாம் அப்படின்னா, குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்போ கணவன் மனைவிக்கான பிரச்சனை, மாமனார் மாமியார் நாத்தனார், இந்த மாதிரி குடும்பம் ச அண்ணன் தங்கச்சி, இப்படி குடும்பம் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகளுக்கு ஒன் எயிட் ஒனுக்கு கால் பண்ணலாம். அடுத்ததாக காவல்துறை சம்மந்தப்பட்டது. அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு வந்து காவல்துறை போலீஸ்க்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கான பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு வந்து போக தெரியல, நமக்கு அவங்கள எப்படி அணுகிறதுன்னு தெரியல, நமக்கு வந்து காவல்துறையை நாடுறதுக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறோம், நம்மளோட இதை நமக்கு எடுத்துக்கூற வந்து தயக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக ஒன் எயிட் ஒன்னுக்கு கால் பண்ணலாம். அடுத்தது மருத்துவம். மருத்துவம் சார்ந்த உதவிகளும் நம்ம ஒன் எயிட் ஒன் ஹெல்ப்லைன் மூலமாக நம்ம பெண்கள் வந்து பெறலாம். அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தோம்னா சட்ட உதவி. நம்ம நமக்கான பிரச்சனைகள் வந்து சமூக நலத்துறை மூலம் வந்து தீர்த்து கொள்ளப்பட முடியவில்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே போகிறோம், நம்மளோட இஷ்யூ சொல்கிறோம், நம்மளோட பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரலை அப்படின்னா அவங்க மூலமாகவே சட்ட உதவியும், அதுவும் இலவசமான சட்ட உதவியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுவும் நம்ம நம்மளோட இதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக நம்ம ஆலோச கவுன்சிலிங் ஆலோசனை. இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பெண்கள் வந்து ஒன் எயிட் ஒனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு இஷ்யூ நடக்குது, தன்னோட பொண்ணு தான் சொல்கிறத கேட்கல, அவள் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கா, இல்லை நம்மளோட மனைவி கேட்கல, இல்லை நம்மளோட உடன் பிறந்த சகோதரி கேட்கல, ஒரு இஷ்யூ இருக்குது, அவங்களுக்கு மன ரீதியான நம்ம குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கும் ஒன் எயிட் ஒன்னை நம்ம கால் பண்ணலாம். அங்கே நல்ல எல்லாம் தெரிந்த இதுக்குன்னு பயிற்சி பெற்ற கவுன்சிலர்கள் வந்து அமைச்சிருக்காங்க, அமைக்கப்பட்டிருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அதனால் என்ன ப்ராப்ளம், நமக்கு ஒரு மன ரீதியான ப்ராப்ளம் இருக்குது, நமது உறவினர் பெண்களுக்கு ஒரு மன ரீதியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு கால் பண்ணலாம். அதன் மூலம் அவங்க வந்து உரிய ஆற்றுப்படுத்துதல் கவுன்சிலிங் கொடுத்து நம்மளை அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வருவாங்க. திருமணம் சம்மந்தப்பட்டமான ஒரு பகை, ஒரு ஒரு பயம் இருக்குது அப்படி ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு இப்போ திருமணம் ரெடி பண்ணுறாங்க, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அதில் வந்து விருப்பம் இல்லை. இப்போ இதுவே ஒரு சைல்டாக இருந்தது அப்படின்னா நம்ம பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணி நம்ம சொல்லுவோம், எனக்கு இந்த விருப்ப கட்டாய திருமணம் பண்ணுறாங்க, நான் எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணி சொல்லலாம். இதே ஒரு பெண்ணு ஒரு அடல்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை, ஆனால் நம்ம சொல்கிறத வந்து பெற்றோர்கள் வந்து கேட்கல, கேட்கக்கூடிய சூழ்நிலைகளே இல்லை அப்படின்னா தாராளமாக அந்த பொண்ணு ஒன் எயிட் ஒன்னுக்கு கால் பண்ணி சொல்லலாம். அவங்க மூலம் அவங்களோட பிரச்சனைகள் ஒன்று அந்த பொண்ணுக்கு சரியான ஒரு ஆற்றுப்படுத்துதல் வழங்கப்படும். இல்லைன்னா அந்த பெற்றோர்களுக்கு வந்து ஒரு தவறான புரிதல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கவுன்சிலிங் கொடுத்து உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் நம்ம நமக்குள்ளே இருக்க பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்துக்க முடியல அப்படிங்கிற கருதுகிற பட்சத்தில், இல்லை காவல்துறைக்கு போக முடியல, காவல்துறை போனோம் அப்படின்னா ஏதாவது நினப்பாங்க, இல்லை நம்ம குடும்பத்தில் ஒரு ப்ராப்ளம் வந்துடும், இந்தந்த பிரச்சனைக்கெலாம் நமக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, உறவினர்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்மளோட அப்பாவோட ரிலேஷன் வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அம்மாவோட ரிலேஷன் வந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. காமனாக நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்துக்கூடுறது வந்து கட்டாயம் அதர் பர்சன்ஸால் மட்டும்தான் அது முடியும். அதுலேயும் பெண்களின் நலன் சார்ந்து சமூக நலத்துறை வந்து பணியாற்றிட்டு வராங்க. பெண்களுக்காகவே இலவச தொலைபேசி எண் ஒன் எயிட் ஒன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான விஷயங்களுக்கு கட்டாயம் ஒன் எயிட் ஒனுக்கு கால் பண்ணி பயன்பெறுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.